மலாக்காவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் பணியாற்றி வரும் மருத்துவர் ஒருவர் கல்வத் குற்றத்திற்காக மலாக்கா இஸ்லாமிய சமய இலாகாவினால் கைது செய்யப்பட்டார். இன்று பிற்பகல் 3:25 மணியளவில் மலாக்கா செமாபோ தாமான் செமாபோ பெர்டானாவில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் சமய அதிகாரிகள் திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டபோது தன் காதலியான பெண் மருத்துவர் ஒருவருடன் அந்த மருத்துவர் கல்வத் புரிந்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த இருவரும் தங்கியிருந்த வீட்டின் கதவை திறப்பதற்கு அந்த மருத்துவ ஜோடியினர் 20 நிமிடம் எடுத்துக்கொண்டனர். 30 வயது மதிக்கத்தக்க அவர்கள் வீட்டின் கதவை திறக்க மறுத்துவிட்டனர். பின்னர் போலீசாரின் உதவியை சமய அதிகாரிகள் நாடியதும் அந்த காதல் ஜோடியினர் வீட்டின் கதவை திறந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.